இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம். நீதிமானுடைய பாதை அப்படியாக இருக்கும் என்று இந்த வசனத்தில் பார்க்குறோம். நீதிமான் யார்? நீதிமான் யார் என்றால் அவனுடைய நினைவு, பேச்சு, வார்த்தை, நடக்கை ஆகியவற்றிலே தேவனுடைய பார்வையிலே சரியானவனாக இருந்து குற்றமற்றவனாக காணப்படுபவனே நீதிமான். ஆனால் நாம் எல்லோரும் நம்முடைய நினைவு, பேச்சு, நடத்தையில் பாவம் செய்தவர்களாக இருந்து பாவத்திற்கான தண்டனை, ஆக்கினை தீர்ப்பை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாக இருந்ததுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வர வேண்டிய தண்டனையை சிலுவையிலே சுமந்து நமக்காக நம்மேல விழுந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதன் விளைவாக அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டதன் வாயிலாக நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அப்படி நீதிமானாக்கப்பட்ட மனிதனுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அவனுடைய பாதையிலே இடராதபடி நடக்க முடியும். தான் போகும் இடம் என்னதென்று அவன் அறிந்து கொள்ள முடியும். நடக்கிற வழியிலே மேடு பள்ளம் எது என்று பார்த்து அவன் பத்திரமாக நடந்து தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். மனிதனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்சையே ஜீவ வழி என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு விளக்காக இருக்கிறார். அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவேன் என்று வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய நீதியை வெளிச்சத்தைப் போல விளங்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நீதியின் சூரியனாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும்போது அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற நம்மேலே நீதியின் சூரியன் உதிக்கும். அவருடைய செட்டைகளிலே நமக்கு ஆரோக்கியம் உண்டு. அதற்கு மாறாக துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும். தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள் என்று அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய தீபம் விளக்கு அணைந்து போம், கார் இருளிலே அது அணைந்து போகும். எப்பொழுது அவர்களுக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறதோ அந்த வேளையிலே அவர்களுடைய விளக்கு அணைந்து போகும் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, பாவிகளாக இருந்த எங்களை மீட்டுக் கொள்வதற்காக எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய விளக்கை ஏற்றுபவரே, எங்களுக்கு வெளிச்சமாக இருப்பவரே, நாங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக எங்களோடு கூடவே இருந்து வழி நடத்துகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மெய்யான ஒளியாகிய நீதியின் சூரியனாகிய உம்மை எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளத்தக்கதான கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படிக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.